இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Nilgiri மாவட்டம் கோத்தகிரி அரவேணு குடியிருப்பு பகுதியில் சிறுத்தை மற்றும் கரடி அடுத்தடுத்து உலா வந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருக்கும் நிலையில் பொதுமக்கள் கவனமுடன் இருக்க வனத்துறையினர் எச்சரித்திருக்கிறார்கள். வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகளை வேட்டையாட சிறுத்தைகள், கரடி போன்ற வனவிலங்குகள் இரவு நேரங்களில் குடியிருப்பு பகுதிக்கு வருவதாக வனத்துறையினர் கூறுகின்றனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.